இஸ்லாமிய அறிஞர்களில் பெரும்பான்மையினரிடம், இஸ்லாமிய பெருமக்களில் ஜும்ஹூர் என்று சொல்லுகின்ற அநேக அறிஞர் பெருமக்களுடைய தீர்ப்பின் பிரகாரம் எந்த ஒரு ஆணுக்கு அல்லது பெண்ணுக்கு கட்டாய குளிப்பு ஏற்பட்டு விட்டதோ அந்த ஆணும் பெண்ணும் குர்ஆன் ஓதுவதாக எண்ணிக்கொண்டு அல்லது குர்ஆனை தொடுவதாக எண்ணிக்கொண்டு ஒரு வசனத்தை கூட தொடவும் கூடாது, ஒரு வசனத்தை கூட உச்சரிக்கவும் கூடாது. அப்படி தொடுவது, அப்படி சுமப்பது, அப்படி ஓதுவது மார்க்கம் தடுக்கிறது, அது ஹராம், மார்க்கம் தடுத்த ஒன்றென்று அறிஞர் பெருமக்கள் சொல்லுவார்கள். ஒரு விஷயத்தை நன்றாக இந்த இடத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆன் ஓத வேண்டும் என்ற குர்ஆன் ஓதுதல் என்ற எண்ணத்தோடு தான் ஓதக்கூடாதே தவிர, இந்த பலகையில் இப்பொழுது குர்ஆன் இருக்கிறது, இந்த குர்ஆனை தூக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த மேசையையும் தூக்கக்கூடாது, இந்த புடவையையும் தூக்கக்கூடாது, குர்ஆனை தூக்குதல் என்ற எண்ணத்தில். அப்படி இல்லாமல் இந்த மேசையை தூக்குகின்றேன் என்ற எண்ணத்தில் இந்த மேசையில் குர்ஆன் இருக்குமாக இருந்தால் தாராளமாக தூக்கலாம், அதில் தடையில்லை. அதே போன்று குர்ஆன் ஓதுகின்ற எண்ணத்தோடு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூட சொல்லுவதற்கு அனுமதி இல்லை. ஆனால் திக்ரு செய்தல் அல்லது வளமையாக ஓதி வருகின்ற நாளாந்த திக்ருகள், நினைவூட்டல்கள் என்ற விஷயத்தில் என்ற எண்ணத்தில் குர்ஆன் வசனங்களை பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது. வாகனத்தில் ஏறிய பிறகு ஓத வேண்டிய துஆ, அது குர்ஆனுடைய வசனம். அல்ஹம்துலில்லா தும்மிய பிறகு நாங்கள் அல்ஹம்துலில்லா சொல்கின்றோம், அது குர்ஆனிய வசனம். அல்லது தூங்குகின்ற பொழுது அல்லது எழும்புகின்ற பொழுது இப்படியான இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், ஒரு மரண செய்தி கேட்டதும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டி வரும், அது குர்ஆனிய வசனம். இந்த குர்ஆனிய வசனங்களை குர்ஆன் ஓதுதல், குர்ஆனிய வசனம் என்ற எண்ணத்தில் தான் ஓதக்கூடாதே தவிர திக்ரு செய்தல் என்ற எண்ணத்தில் ஓதிக்கொள்ளலாம் என்று பெருமக்கள் எங்களுக்கு அறிஞர்கள் சொல்லித் தருவார்கள்.